ஹாய் நண்பர்களே, ஆத்விகா பொம்முவின் நாவல்களுக்கு A P verses எனும் அப்ளிகேஷன் இருப்பது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அதுல நிறைய நாவல்கள் இப்போ எழுதிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு நாவல்களுடைய முதல் அத்தியாயங்கள் எப்படி இருக்குன்னு கேட்டுட்டு பிடிச்சிருந்தா தொடர்ந்து வாசிக்க அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சில கதைகள் இலவசமாகவும் கிடைக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது எழுதி முடிக்கப்பட்ட நாவல் அரக்கனை ஆளும் அடிமையே. அப்ளிகேஷன்ல இதோட கதையின் A P நூத்தி இருபது. அப்ளிகேஷனோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அத்தியாயம் ஒன்று. அரண்மனை போலே இருந்தது அந்த வீடு. வெண்ணிறமும் தங்க நிறமும் சேர்ந்த அலங்காரங்கள் வீட்டுக்கு உள்ளேயும் வெளியேயும் இருக்க அதனையே இமைக்க மறந்து பார்த்தபடி பெரிய வரிசையில் நின்றிருந்தாள் கல்பனா. அந்த வீட்டில் வேலை செய்ய பணிப்பெண் வேண்டுமாம். அதற்குத்தான் இந்த நேர்முக தேர்வு. அதற்கு கூட நேர்முக தேர்வா என்று எல்லோரும் மூக்கின் மேல் விரலை வைத்தாலும் அதில் முதல் கட்டத்தில் தெரிவாகி இறுதி சுற்றுக்கு வந்து சேர்ந்த இருபது பெண்களில் கல்பனாவும் ஒருத்தி. பணிப்பெண் என்றால் சாதாரணமாக எல்லாம் இங்கே நினைத்துவிட முடியாது. அந்த வீட்டில் அடிமட்ட ஊழியர் தொடக்கம் முதலாளி வரை படித்திருக்க வேண்டும், பட்டம் வைத்திருக்க வேண்டும். கொடுக்கப்படும் ஊதியம் லகரங்களை தொடும். நேர்த்தியாக அவர்களது வீட்டு பணிப்பெண்கள் உடை அணிந்திருக்க வேண்டும். பெண்கள் எல்லோருக்கும் சாம்பல் நிறத்தில் காட்டன் புடவை வழங்கப்பட்டிருக்கும். அதில் அவர்கள் பெயரும் அவர்கள் என்னென்ன வேலைக்கு பொறுப்பானவர்கள் என்றும் எழுதப்பட்ட பேட்ச் இருக்கும். ஆண்கள் என்றால் சாம்பல் நிற ஷர்ட் மற்றும் ஜீன்ஸ் வழங்கப்பட்டிருக்கும். அவர்களிடமும் பேட்ச் இருக்கும். நேர்த்தி என்றால் அப்படி ஒரு நேர்த்தி எல்லாவற்றிலும். ஏதோ அரச குடும்பத்தில் வேலை செய்வது போன்ற தோரணைதான். கொடுக்கப்படும் பணத்துக்காக கை கட்டி வாய்மூடி அவர்களது கல்வியை அவன் காலடியில் சமர்ப்பித்தவர்கள்தான் இங்கே இருப்பவர்கள். யாருந்த அவன்? அவன்தான் சத்திரியன் மார்க்கண்டேயன், இந்த சாம்ராஜ்யத்தை கட்டி ஆள்பவன். அங்கே வரிசையில் நின்ற எல்லோருக்கும் இதயம் வேகமாக துடிக்க கல்பனா அருகே நின்றிருந்த பெண் மகிராவோ, இன்னைக்குதான் ஃபைனல் செலெக்ஷன் ஆன்ல என்று கேட்டாள். அப்படின்னு தான் நானும் நினைக்கிறேன். மூணு பேர் எடுக்கிறதா சொல்லிருக்காங்கல்ல என்று கேட்டாள் கல்பனா. ம், இருபத்தி மூணு பேர்னா கொஞ்சம் கஷ்டம்தான், வாய்ப்பு கிடைக்குமான்னு தெரியல என்று சொன்னாள் அவள். ரூல்ஸ் எல்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்ல என்றாள் கல்பனா. ஆமா, உலக அழகி போட்டிக்கு செலக்ட் பண்ற போல ஹைட்டு வெயிட்டு வயசெல்லாம் போட்டிருந்தாங்களே என்று சொன்னாள். ம், ஆனா முதலாளி பொண்ணுங்க விஷயத்துல டீசென்ட்னு கேள்விப்பட்டனே, அப்புறம் எதுக்கு இந்த ஹைட்டு வெயிட் எல்லாம் என்று கல்பனா கேட்க, தன்னோட ஹெல்த்தை மெயின்டைன் பண்றவங்க தான் நல்லா வேலை பார்ப்பாங்களாம் என்று சொன்னாள் அவள். வயசு கூட முப்பதுக்குள்ள கேட்டிருந்தாருல்ல, பொண்ணுங்க விஷயத்துல டீசென்டா இருந்தாலும் பார்க்க எல்லாரும் கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்கணும்னு யோசிப்பாரு போல என்று சொல்ல மகிராவோ சிரிப்பை அடக்கிக் கொண்டே, அவர் முன்னாடி மூச்சு விடக்கூட எல்லாரும் யோசிப்பாங்களா என்றாள். மூச்சு விடலன்னா செத்துட மாட்டாங்களா என்று கல்பனா கேட்க, உம், நீ சரியான குசும்பு பிடிச்ச ஆளா இருக்க கல்பனா, சிக்கிடாம இருக்கணும் என்று சொன்னாள் மகிரா. அதெல்லாம் பேஷா நடிச்சிடலாம் என்று சொல்லிக் கொண்டிருக்கும் போதே, எல்லாரும் உள்ள வந்து உட்காருங்க, இப்போ இன்டர்வியூ ஸ்டார்ட் பண்ண போகுது என்று வந்து சொல்லிவிட்டு சென்றாள் இதனை ஒருங்கிணைத்த நடுத்தர வயது பெண்மணி மல்லிகா. இதுதான் சாரோட அட்வைசரா, ரொம்ப டேலண்ட் ஆனவங்க. இவங்க ஹஸ்பண்ட் ரஞ்சன் சார் தான் சாரோட பிஏ என்று சொல்ல, எல்லாருமே ரொம்ப ப்ரொஃபஷனலா இருக்காங்கல்ல என்றாள் கல்பனா. மகிராவோ, எனக்கும் ஓகே தான், ஆனா உன் வாய்க்கு கஷ்டம்தான் என்று சொல்ல, அதெல்லாம் பாத்துக்கலாம் என்று கண் சிமிட்டி சொல்லிவிட்டு வீட்டுக்குள் வரிசையில் நுழைந்த கல்பனாவின் விழிகள் அங்கே பெரிதாக மாட்டப்பட்டிருந்த புகைப்படத்தில் படிந்தது. அவன்தான் சத்திரியன் மார்க்கண்டேயன். ஆறடி உயரம் இருப்பான், அதற்கு மேலும் இருப்பானோ தெரியவில்லை. கருப்பு நிற கோட் ஷூட் அணிந்திருந்தான். அவன் மடியில் கருப்பு நிற பூனை இருந்தது. அதன் விழிகளை பார்த்தாலே நெஞ்சு அடைத்து போகும். அவன் விழிகளும் அப்படித்தான். ஐந்து செகண்ட்களுக்கு மேல் பார்க்க முடியாது. அவ்வளவு கூர்மையாகவும் பயத்தை கொடுப்பதாகவும் இருக்கும். கூரிய நாசி அவனுக்கு. அவன் மனம் போல முகத்திலும் இறுக்கம். சிரிப்பு என்ன விலை என்று கேட்கும் தோற்றம்தான். பெரிய சிம்மாசன இருக்கையில் அமர்ந்திருந்தான். இப்படி ஒரு போட்டோவை முன்னாடி மாட்டி வச்சிருக்கதான் வேணுமா என்று தனக்குள் கேட்டுக்கொண்டாள் கல்பனா. எல்லோருமே அந்த புகைப்படத்தை தான் மலைப்பாக பார்த்து கொண்டு கடந்து சென்றார்கள். செம்ம ஹோட்ல என்றாள் மஹிரா. சைட் அடிக்கிற அளவுக்கு தைரியம்தான் உனக்கு என்று சொன்னாள் கல்பனா. அழக ரசிக்கிறதுல தப்பில்லையே என்று அவள் சொல்ல, but he is not my type என்றாள் கல்பனா. ம், உனக்கு ரசனையே இல்ல, இவ்ளோ ஹேண்ட்ஸமா இருக்காரு, இன்னும் சிங்கிள்னு நம்பவே முடியலையே என்றாள் மஹிரா. நம்ப முடியலையா? உன் கேள்வியிலேயே விட இருக்கே என்றாள் கல்பனா. என்னடி சொல்ற என்று மஹிரா கேட்க, அதுதான் முடியல என்று கிண்டலாக சொல்ல, வாயில் கையை வைத்த மஹிராவோ, இப்படியெல்லாம் கண்டு மினிக்கு பேசாத, தெரிஞ்சா உயிர் இருக்காது என்றாள். அவரால என்ன பண்ணிட முடியும், முடிய கூட புடுங்க முடியாது என்று சொல்லிக்கொண்டு அங்கே இருந்த இருக்கையில் அமர, உனக்கு கொஞ்சமும் பயம் இல்லையா என்று கேட்டாள் மஹிரா. பயம் இருக்கிற போல நடிச்சுக்கலாம், பயம் இருக்கிற போல நடிச்சுக்கலாம் என்று சொன்ன கல்பனாவோ, இன்டர்வியூ முடிய பேசிப்போம் என்றாள். அதனைத் தொடர்ந்து நேர்முக தேர்வும் நடைபெற்றது. கல்பனாவின் முறை அது. அவள் தனது ஃபைலை நீட்ட அவளை ஒரு கணம் பார்த்துவிட்டு ஃபைலை பார்த்த ரஞ்சனோ, கல்பனா வீரசிங்கம் என்று பெயரை அழுத்தமாக அழைத்துவிட்டு கேள்விகளை கேட்டார். பார்க்க வந்தது என்னவோ கூட்டி பெருக்கும் வேலைதான். ஆனால் கேள்விகள் என்னவோ பெரிய மேனேஜர் பதவிக்கு கேட்பது போலத்தான் இருந்தது. ஐக்கியூ முக்கியமாம். கல்பனாவும் எல்லாவற்றுக்கும் பதில் சொல்ல, ம் குட், வெளியில வெயிட் பண்ணுங்க, செலக்ட் ஆனவங்க யார் யாருன்னு சொல்றேன் என்று சொன்னாள் மல்லிகா. அதனைத் தொடர்ந்து அவளும் வெளியே சென்று அமர்ந்துவிட தொடர்ச்சியாக எல்லோருக்கும் நேர்முக தேர்வை முடித்துவிட்டு வெளியில் வந்த மல்லிகாவும் ரஞ்சனும், இங்க வந்து எல்லாருக்கும் thanks. Select ஆன மூணு பேர் கல்பனா, மஹீரா அண்ட் அபிராமி. அவங்கள தவிர மீதி எல்லாருமே கிளம்பலாம் என்று சொல்ல மூவர் மட்டுமே அங்கே அமர்ந்திருக்க ஏனையோர் கிளம்பி விட்டார்கள்.
மூணு பேரும் உள்ள வாங்க என்று அழைத்திருந்தாள் மல்லிகா. மூவருமே உள்ளே செல்ல அவர்களை அமர வைத்தவள், இங்கு வேலை பார்த்த மூணு பேருக்கும் கான்ட்ராக்ட் டேட் முடிஞ்சு போச்சு. முப்பது வயசுக்கு மேல இங்க அவங்களால மெய்ட் ஒர்க்ஸ் பார்க்க முடியாது. சோ அந்த இடத்துக்கு தான் நீங்க வந்திருக்கீங்க. இங்க தங்கி தான் வேலை பார்க்கணும், தெரியும் தானே என்று மல்லிகா கேட்க, எஸ் மேம் என்றார்கள் மூவரும். மிஸ் மஹிரா, உங்களோட வேலை சாரோட ரூமை ரொம்ப நீட்டா வச்சிருக்கிறது, அப்புறம் ஜிஞ்சரை கவனிக்கிறது என்று சொல்ல, ஜிஞ்சர் என்றாள் அவள் கேள்வியாக. அது சாரோட கேட் என்று மல்லிகா சொல்ல, சரியாதான் பேரை வச்சிருக்கா என்று நினைத்து கொண்டாள் கல்பனா. ஓகே மேம் என்றாள் மஹிரா. மிஸ் கல்பனா, உங்களோட வேலை சாருக்கு பெட் காஃபி கொடுக்கறது தொடக்கம் அவர் ட்ரெஸ்ஸை அயன் பண்ணி அவரை ரெடி பண்ணி அனுப்பணும். அவரோட பர்சனல் கேர் உங்களோட பொறுப்பு. நீங்க மேக்கப் ஓவர் கோர்ஸும் எக்ஸ்ட்ராவா படிச்சிருக்கிறதால உங்களுக்கு இது பொருத்தமா இருக்கும் என்று சொல்ல, ஓகே மேம் என்றாள் அவள். மிஸ் அபிராமி, நீங்க சாரோட பாத்ரூமை க்ளீன் பண்ணணும். அதுல சின்ன தூசு இருந்தா கூட உங்க வேலை போயிடும். சாருக்கு ஹைஜீன் அண்ட் நீட் ரொம்ப முக்கியம் என்று சொல்ல அவளும் ஓகே மேம் என்றாள். முதல்ல இருந்தவங்க இதெல்லாம் ரொம்ப பர்ஃபெக்டா பண்ணாங்க. அவங்க போற நேரம் வந்ததுமே இங்க இருக்கிறவங்கள ட்ரை பண்ணோம், யாருமே சரி வரல. அதனாலதான் புதுசா உங்களை செலக்ட் பண்ணிருக்கோம். நாளையிலிருந்து உங்களுக்கான ட்ரைனிங் ஒன் வீக் நடக்கும். அப்புறம் தான் சார்கிட்ட உங்களை விடுவோம் என்று சொல்ல, ஓகே மேம் என்றார்கள் மூவரும் ஒருங்கே. சரி இப்போ கிளம்புங்க. நாளையிலிருந்து இங்கேயே தங்க ரெடியா வந்துடுங்க. லீவு கிடைக்காது, மைண்ட் it. வருஷத்துல ஒரு வாரம் மட்டும் லீவு, புரியுதா என்று கேட்க, எஸ் மேம் என்று சொல்லிவிட்டு கிளம்பி விட்டார்கள். ஏற்கனவே மஹிரா மற்றும் கல்பனா நட்பாக இருக்க அவர்களுடன் இப்போது அபிராமி சேர்ந்து கொண்டாள். மூவரும் ஒன்றாகத்தான் அங்கிருந்து கிளம்பி இருக்க, செம்ம ஸ்ட்ரிக்ட்ல என்றாள் அபிராமி. ம், ஹிட்லர் கிட்ட வேலை பார்க்கிற போலவே இருக்கு என்றாள் மஹிரா. ரொம்ப தான் பில்டப் பண்றாங்க என்றாள் கல்பனா. பயப்படுற போல அட்லீஸ்ட் நடிடி என்று மஹிரா சொல்ல, அவர் முன்னாடி நடிச்சிடலாம் என்றாள் கல்பனா. உனக்கு நிஜமாவே பயமா இல்லையா என்று அபிராமி கேட்க, எதுக்கு பயம்? அவர் கொலை பண்ண போறாரா இல்ல ரேப் தான் பண்ண போறாரா? வேலை போகும் அவ்வளவுதானே, படிச்சிருக்கோம், அப்புறம் என்ன பயம் என்று கேட்டுக்கொண்டாள். அன்று வீட்டுக்கு சென்றவர்கள் அடுத்த நாள் நேரத்துக்கே வந்து சேர்ந்திருக்க அவர்கள் மூவரையும் அந்தந்த வேலை பார்ப்பவர்கள் தனித்தனி அறைக்குள் அழைத்து சென்றார்கள். கல்பனாவுக்கு ட்ரைனிங் கொடுக்க வந்த பெண்மணியின் பெயர் மனிஷா. லுக் கல்பனா, சார் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ற விஷயம் அவரோட ட்ரெஸ். சின்ன மடிப்பு கூட இருக்கக்கூடாது. அவர் யூஸ் பண்ற கர்ச்சிப் தொடக்கம் கோட் வரைக்கும் எல்லாமே பர்ஃபெக்டா இருக்கணும், புரியுதா என்று கேட்க, ஓகே மனிஷா என்றாள் அவள். ஓகே, அயன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். இது அவரோட கர்ச்சிப், அயன் பண்ணுங்க பாப்போம் என்றாள். என்ன கொடுமடா சாமி என்று நினைத்து கொண்டே அதனை அயன் செய்து நீட்டினாள். ம், குட். இது சாரோட ஜட்டி.
சின்ன மடிப்பு கூட இல்லாம அயன் பண்ணணும் என்று அவள் அவனது உள்ளாடையை வைக்க மூச்சடைத்து போனது கல்பனாவுக்கு. ஜட்டி இல்லாம அயன் பண்ணணும் என்று கேட்டாள். ம், சின்ன மடிப்பு கூட இருக்கக்கூடாது, ரொம்ப கேர்ஃபுல், எல்லாமே பிராண்டட். இது பேர் பேலன்சியாக்கா, இதோட விலை அறுநூறு டாலர்ஸ் என்றாள் மனிஷா. நெஞ்சில் கையை வைத்த கல்பனாவோ, ஒரு ஜட்டி அறுநூறு ரூபாய்க்கு வாங்க மாட்டோம், இது அறுநூறு டாலரா, கிட்டத்தட்ட ஐம்பதாயிரமா என்று கேட்டாள். ம், அதுதான் ரொம்ப கவனமா அயன் பண்ண சொன்னேன், என்ன ஹீட்ல அயன் பண்ணணும்னு சொல்றேன் என்று சொன்னவள் அதனை விளக்க அவள் சொல்வதை மலைப்பாக பார்த்து கொண்டு நின்றிருந்த கல்பனாவோ, இதெல்லாம் யார் வாஷ் பண்ணுவாங்க என்று கேட்க, நீதானே அவளோட பர்சனல் கேர் பர்சன், சோ நீதான் பண்ணணும், இது வாஷிங் மெஷின்ல போட முடியாது, கையால வாஷ் பண்ணும் என்றாள். எனது கையாலையா என்று மீண்டும் நெஞ்சில் கையை வைத்துக் கொண்டாள் கல்பனா. எதற்கு இந்த வேலைக்கு வந்தோம் என்கின்ற எண்ணம்தான் இப்போது அவள் மனதில். கதையை தொடர்ந்து வாசிக்க A P verses அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி ஒரு வருடத்துக்கான சப்ஸ்கிரிப்ஷனை பெற்றுக்கொள்ளுங்கள். அப்ளிகேஷனோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. ஆத்விகா பொம்முவின் நூத்தி இருபதுக்கும் மேற்பட்ட நாவல்களை தடையின்றி வாசிக்கலாம்.